Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு 17/6/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி பார்க்க போகிறோம், சில்வரோட ப்ரைஸையும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்துட்டு இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் டைம் இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபாயில இருந்துட்டு 140 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று 80 ரூபா, 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இன்னும் கொஞ்சம் ஒய்டன் ஆகி இன்னும் கொஞ்சம் பெருசாகி இறங்குறதுக்கு சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. கோல்டோட ப்ரைஸ்லேயும் வந்துட்டு இறக்கம் இருக்குது. அதனால வந்துட்டு இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் இறங்கும். எக்ஸ்பெக்டேஷன் 110 ரூபாயிலேருந்து 120 ரூபா வந்து இறங்கலாம். ஓகேங்களா? 80 ரூபாயிலேருந்து 140 ரூபாய் வந்து மார்க்கெட் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அது என்னோட கணிப்புப்படி 110லேருந்து 120, 130 அந்த ரேஞ்ச் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்ப்போம் மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கூட இந்த மார்க்கெட்டை வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து இறங்கியிருக்கு. அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் இன்னைக்கு கொஞ்சம் சின்ன இறக்கங்கள் இருக்குது. அப்போ வந்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, ரேட் கட் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரேட் கட் வரப்போகுது அப்படின்னாலே கோல்டோட ப்ரைஸ் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரியாக்ட் ஆகிருக்கும். ரேட் கட் வருது வரல அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் வந்து மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷனை வச்சு அது வந்து கோல்டு ரியாக்ட் ஆயிருக்கும். இப்போ வந்து ரேட் கட் வரலன்னா எவ்வளோ இறங்கும் அப்படிங்கிறதுக்கு இப்பயே வந்து இறங்கிட்டு தான் இருக்குது. அது கூட இது போதும் அப்படின்னு நினச்சிட்டு மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் வந்துட்டு இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் போர் நடக்கிற நேரத்தில் வந்துட்டு மார்க்கெட் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கணும். அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்லாம் வந்து இறங்கி இருக்கணும். ஆனால் வந்துட்டு ரெண்டுமே வேற மாதிரி ரியாக்ட் ஆகுது. மார்க்கெட்டில் இப்படியும் வந்து ரியாக்ஷன் வந்து நடக்கும். சில சமயம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறத அன்எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அதுதான் வந்துட்டு மார்க்கெட்டு. அதனால் வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு ரேட் கட் வராது அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் கூட இப்போயே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கிட்டு இருக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ரேட் கட் வரல திரும்பி கோல்டோட ப்ரைஸ் இறங்குமான்னா அது இறங்காது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனை ஏற்கனவே ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா அது இறங்காது. எக்ஸ்பெக்டேஷனை ஏற்கனவே ஃபுல்ஃபில் பண்ணலன்னா அதுக்கப்புறம் வந்து இறங்கும். அதனால வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அசியூம் பண்ண முடியாது. ஒரு அசிமேஷனில் வச்சு இப்போ அசியூம் பண்ணிக்கிட்டு தான் சரி இப்படி தான் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணிட்டு பண்ண முடியுமோ ஒழிய இப்படி தான் ரியாக்டை ஃபுல்லாக இது பண்ண முடியாது. அதனால வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, மார்க்கெட் வந்து இப்படி தான் இது இப்போக்கி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் இன்றைக்கி ஒரு இறக்கம் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.